பழைய இரும்பு சாமானுக்கு,
எலுமிச்சம்பழமா எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழமா எலுமிச்சம்பழம்.
பழைய இரும்பு சாமானுக்கு, பழைய இரும்பு சாமானுக்கு.
யோ, பழைய இரும்புகள்லாம் பேச்சு மையம் தானே கொடுப்பாங்க, நீங்க என்ன எலுமிச்சை மையம் கொடுக்குறீங்க?
ஏமா நீ கொடுக்குற இரும்பு சாமான் இத்து போன சாமானுக்கு பேசு மாயமா ஓனா? ஒரு கிலோ பேசு மாய் எவ்வளோ தெரியுமா? இல்லை நீ துண்ணுதாங்கிறியா?
யோ, நீ கொடுக்குற பேச்சு மையம் தான் துண்ணுங்கிற மாதிரி நாங்க. எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு பண்ணாருன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி வருவார், அதை தான் சாப்பிடுவோம் நாங்க. ம்.
என்ன பாஸ் இது வெங்காயம் தக்காளி சொல்ற மாதிரி சொல்லுது. ஒரு கிலோ ரெண்டு கிலோ துண்ணுமாம்ல?
டேய் அது புழுவுதுராயா. அவங்க வீட்டுக்காரனா பேங்க்கில் வேலை செய்கிறாரு வாங்கிறதுக்கா? எங்கன்னா கொளுத்துக்கார வேலையாக இருக்கும் அது சொல்லிங்க. அது அது பொய்.
ஆமா பாஸ், இது மூஞ்சி பார்த்தாலே எனக்கு தெரியுது இதுவும் கொளுத்து வரதான் செய்யுது.
ஏய், கொளுத்து வேலை இல்லடா, கொளுத்துற வேலை செய்யறாரு எங்க வீட்டுக்காரு. கண்ணம்மா பேட்டையில போனை எரிக்கிற வேலை.
பாஸே, அந்த கருவாட்டு மூஞ்ச பாத்தியா? போன ஏறிட்ட போய் அவன் புருஷன் ஐடி கம்பெனில வேலை பார்க்குற மாதிரி சொல்லுது.
டேய் அது கொய்யாத மூஞ்சி மூஞ்சி பார்த்தாலும் கரையா இருக்குது, அது எதுவும் சொல்லிங்க. அது அத்தை கேட்டுங்கிற வாடா போல வேற இடம். இரும்புக்கு இரும்புக்கு சாமான்
ஏய், என்ன எங்க ஆயா பேசிட்டு இருக்காங்க, எங்க ஆயா தாண்டி போயிடுவீங்களா நீங்க?
வாயை பத்தியா அதுக்கு நல்லா ஏரி வாய் மாதிரி.
ஏமா உங்க ஆயாவை தாண்டி போக முடியாது, வேணா உங்க ஆயா நடு ரோட்ல படுக்க சொல்லி ஏத்தின்னு போயிடுறேன். மூஞ்ச பாரு. ஏத்துவாடா ஏத்துவேன், ஏமாடி யாராச்சும் இருப்பாங்க அவங்க கிட்ட போய் ஏத்து, எங்க கிட்ட வந்து ஏத்துற?
டேய் தக்காளியே, இந்த போனடா இந்த ஆட்டம் ஆடுது. ஐயோ ஐயோ பயமாக்குது அது பேசுதா.
ஏய், சின்ன குழந்தை பேச்சா என்ன சிங்கண்டா.
ஐயா சின்ன குழந்தையா நீ? பாக்க முத்தனை கிளவி மாதிரி இரு, நீ சின்ன குழந்தையா?
ஏய், என்னடா என் புருஷனை கூப்பிட்டா போனை எரிக்கிற மாதிரி எரிச்சிடுவாரு.
ஏய் உங்க வீட்டுக்காரன் ஏறிக்குது, நாங்கள் ஒன்றும் பொறிக்கல்ல இல்லை, நாங்கள் பொறுக்கி
ஆமாண்டா, நீங்க தெரு பொறுக்கி தானே? தெருவுல நிறைய குப்பை இருக்கு, அடிட்டு போ. பாஸ், எல்லார்கிட்டே கேட்கறதோட நம்ம பொறுக்கின்னு போயிடலாமா?
குத்தனை. சரி அது எம்மா துண்டு பொறிக்கும் போக சொல்லுது, பொறிக்கும் போலாண்டியா நம்மளோட கப்பாசிட்டி என்னடா ஆகுதா?
வாயில பெண்ணாயில ஊத்த. ஐயோ, நீ எவ்வளவு வேணா என்ன வேலை வாங்கிக்கோ, ஆனா இங்கிலீஷ்ல பேசாதியா.
யோ, ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
அவன் எங்கம்மா எத்து பழக்கம், நைட் என்ன அறுத்து தான் பழக்கம்.
ஹே கம்முறா, உண்மையில வழி சொல்லிக்கிறேன். ஏமா என்ன இருக்குது இரும்பா பிளாஸ்டிக்கா?
இரும்பு இல்லை, பிளாஸ்டிக் இல்லை, பேப்பர், எழுதாத பேப்பர்.
டேய் எழுதின பேப்பராக இருந்தான்னா எழுதாத பேப்பராக இருந்தான்னா கடாசி போடுறத அங்கே போடுறத இங்கே போட போகிறான். இதுக்கு வேற சுங்கு வச்சு எங்கள் வீட்டுக்காரு கொளுத்துறவரு கொளுத்தாதவர் இதெல்லாம் தேவையா?
ஏய் தவக்கணும் முஞ்சே, டப்புன்னு அந்த பேப்பர் எடுத்துருவா. எம்மா நேரம் வெயில் வரதுக்குள்ள நாங்க போனோம். அட லொடக்கடா, ரொம்ப நேரமா கையில தான் வச்சிட்டு இருக்கேன். ஐயா கூட ஐயா.
இந்தாப்பா, என் பேத்தி எவ்வளோ நேரமா கையிலே வச்சுக்கிட்ட.
அதை வச்சுக்கிட்டு ஒரு கிலோ பழம் கொடுங்க.
இதுக்கு ஒரு கிலோ. ஏமா இதுக்கு ஒரு கிலோ கேட்குறியா? உங்க வீட்டுக்காரு போறாரு பாரு பணம் எரிக்கிறதுக்கு, அவர் கையில் வெத்தி போட்டு குத்தாமிச்சு இத்தையும் குத்தானுப்பு, அங்கே எரிச்சு விட்டோம். இந்தா இப்படி ஒரு கிலோ கேட்குற. சே இப்போ நான் தரேன்.
நான் ஏன் கலஸ்து போயிட்டே இருக்காங்க.
போட்ட போட்ட எங்க போயிட்டு போறானுங்க? பக்கத்து வீட்டை வாயாடி வீட்டு தான் போய் அங்க போய் லோல் போட்டோம்.
கசமால முடிச்சு முதலுக்கு ரைக்க வந்தது காய்ச்சி எடுத்துக்கின்னு.
பாஸ் கூங்க பாஸ்.
இரும்பு சாமானுக்கு
எலுமிச்சை பழமா எலுமிச்சை பழம்.
இரும்பு சாமானுக்கு. ஏமா எதுனா வேஸ்ட் பொருள் இருக்குதாம்மா உங்க கூட்ட?
இருக்குதே, என்ன வேணுமா?
வெயிட்டான பொருளா இருக்குமா?
ஆமா இருக்கு, தொண்ணூறு கிலோ தேரும். பரவாயில்லையா?
தொண்ணூறு கிலோவா?
டேய் ஒரு மாசத்துக்கு வேலைக்கு போக வேண்டியதுலடா.
சீக்கிரம் எடுத்துருவாமா எடுத்துருவாமா.
நான் என்னடா எடுத்துன்னு வர்றது? அதே உன் எதிர் தான் இருக்குது, தூக்கின்னு காசை குடுறா.
பாஸ் என்ன பாஸ் இது?
என்னடா ஐயா,
நானும் அதானே கேக்குறேன்
அதான்டா நானும் சொல்றேன், இவனுக்கு மிச்சம் வாங்கி கொடுத்தா முன்னேற முடியாது பொழுதா, இவனை தூக்கி போனா என்ன பிரயோஜனம்?
பாஸ். இந்த தெருவே ரொம்ப கோளாறான தெருவா இருக்குது பாஸ். வாங்க பாஸ் போயிடலாம்.
ஏன் கம்மியான ரேட்னால பரவாயில்ல, தூக்கின்னு போங்கய்யா.
பழைய இரும்பு சாமானுக்கு
எலுமிச்சை பழமா எலுமிச்சை பழம்
பழைய இரும்பு சாமானுக்கு
எலுமிச்சை பழமா எலுமிச்சை பழம்
பழைய இரும்பு சாமானுக்கு
எலுமிச்சம் பழமா எலுமிச்சை பழம்
பழைய இரும்பு சாமானுக்கு.
எலுமிச்சை பழமா எலுமிச்சை பழம்.
ஏய் நிறுத்துங்க. எல்லாம் இரும்பு ஜாமானுக்கு பேஞ்ச பழம் தான் விற்பாங்க வழக்கமா. நீங்க என்ன வழக்கத்துக்கு மாற எலுமிச்சை பழம் வைக்கிறீங்க?
எலுமிச்சை பழத்துல ஜூஸ் போட முடியுமா?
முடியாது.
ஆனா எலுமிச்சை பழத்துல ஜூஸ் போட முடியல, அதனால தான் விற்கிறோம். மூட்டு வாங்கு.
டேய் எந்த ஏரியா நீங்களா?
டேய் உதவாக்கற
ஏய் என்னடா
உதவாக்கற ஏரியான்னு சொன்னேன்டா.
டேய் இப்ப என்னத்துல எங்களை மடக்கன?
ரெண்டு பேருக்கும் குச்சி கட்டி நலங்கு வைக்கலான்னு மடக்கினேன். டேய் பொருள் இருக்கியா வாங்கிக்கிறியா என்னன்னு தான் மடக்கினேன்.
டேய் தொடப்பு காட்டா போய் எத்துன்னு வாடா, எத்தாந்து வச்சுட்டு கேட்டினா பரவாயில்ல, ஊட்ட வச்சுட்டு வந்து எங்கங்கன்ற.
ஏயா தொடப்பு கட்டலாமா வாங்குற?
தொட பாக்கட்டியா செருப்பு.
டேய் அதுவும் மூட்டை மூட்டையா வச்சுக்கிறேன்டா. என்ன பாத்ரூம் செருப்பு நாத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
டேய் செருப்பு இல்லை வழக்க மரம் இல்லை,
அப்படியாண்டா இங்க இருக்கிறீங்க? போய் கடையில காசு கொடுத்து வாங்கிக்கலாம்.
ஏன்டா லூசே இரும்பு எல்லாம் போடாண்டா.
இரும்பு எதனா போடணுமா? இந்தா போட்டேன்.
ஏய் லூசாட்டம் பண்ணிருக்கிறான். உன் வீட்ல இருக்கிற இரும்பு எடுத்துன்னு வாடா.
டேய் என் வீட்லயே இரும்பு இரும்பு மாரி நான் தான் இருக்கிறேன்.
அதுக்கு நாங்கள் உன்னை தூக்கி போய் இரும்பா ஊருக்கி விற்குவா?
எது என்ன உருக்கிறீங்களா? யோ மெழுகு வச்சா நானு.
இல்ல ஒரு ரூபா ஊதுவத்தி.
டேய் மீன் கொத்தி பூனை முஞ்சா பேசாம இந்த எலுமிச்சை பழத்தை ஏன்ட்ட கொடுத்துருங்க.
அப்ப நாங்க சுத்தி மட்டும் நக்கினுங்கண்ணா.
உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க நாக்க வலிக்குதா?
யோ எலுமிச்சை பழத்துல நாக்க வைக்கிற நீ, அது ரொம்ப ஹாட்டா இருக்காதே, வேணா பிரஷ் வாங்கிக்கியா?
பாசே இது சரி போட்டு வராதே.
நானும் அதான் சொல்றேன், எலுமிச்சை பழம்லாம் சரிப்பட்டு வராது, பிரஷ் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா டங் கிளீனர் வாங்கிக்கோங்க.
பாஸ் நீ யார் முதல்ல முழிச்சோனே தெரியல.
ஏன்டா முகத்துல தான் முழிப்பீங்களா, கண்ணில முழிக்க மாட்டீங்களா?
ஏதா நீ மூசி காட்டா.
பாஸ், இவன் மெண்டல் பாஸ். கொஞ்ச நேரத்துல நம்மளே மெண்டல் ஆகிடுவான் பாஸ். வாங்க பாஸ், கிளம்பலாம்.
டேய், யாரை பார்த்து மெண்டல் என்ன?
ஒன்னதான்டா.
டேய், நான் மெண்டல் இல்லடா, பைத்தியம்.
பாஸ், அவன் நம்மள கடிச்சிட்டானா நம்மளுக்கு விஷம் ஏறி நம்மளும் பைத்தியம் ஆயிடுவோம். நான் உர்றா ஜோட்.
சரி கடிப்பானா இருந்தா நான் கூட வரேன்.
ஏய் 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 ஏய், விடுடா, உன்னை விடமாட்டேன்.
ஐயையோ ஐயையோ ஐயையோ, உர்றா ஜோட் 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 ஜோட். ப்ரோ, இதோட comedy வீடியோ நான் thakali சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.